நாம் இப்போ தக்காளி தொக்கு பண்ணுறோம். அதுக்காக எண்ணெய் ஊற்றி தக்காளி அரிஞ்சு போட்டிருக்கோம். இந்த தக்காளி 2 கிலோ தக்காளி நம்ம போடுறோம். எண்ணெய் ஊற்றி தக்காளி போட்டிருக்குது. இப்போ நம்ம 2 கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து வரமிளகாயே ஒரு 10-15 வரமிளகாய் ஊற வச்சுருக்கோம். ஏன்னா ஊற வச்சு அரைச்சோம்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக நல்லா அரைப்படும். இப்படி போட்டால் நல்லாயிருக்கும். வரமிளகாத்தூளும் போடலாம். ஆனால் இந்த மாதிரி வரமிளகாயை ஊற வச்சு போட்டால் நல்லாயிருக்கும். புளி வந்து ஒரு 100 கிராம் அளவு எடுத்துக்கிட்டேன் 2 கிலோவுக்கு. நாங்கள் கொஞ்சம் புளி அதிகம் சாப்பிட மாட்டோம். 1 கிலோவுக்கு 100 கிராம் அப்படி எடுக்கலாம். ஆனால் நான் 2 கிலோவுக்கும் சேர்ந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ வரமிளகாய் புளி ரெண்டையும் சேர்ந்து அரைக்க போகிறோம். நாம் இப்போது இந்த பேஸ்ட் அரைச்சிட்டோம். வரமிளகாயும் புளியும் போட்டு அரைச்சாச்சு. இப்போ இது வந்து இதில் எடுத்து போடுறோம். இல்லை கொஞ்சம் கொர கொரனே, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக பிறு பிறு பிறுன்னு இருக்கிற மாதிரி இப்படி போட்டால் கொஞ்சம் அந்த வரமிளகாவோட டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்குது. பூண்டு, அடுத்தது பூண்டு. பூண்டு இந்த இவ்வளோ பூண்டு ஒரு 100 கிராம் பூண்டு. இப்போ வந்து கிலோ 400 ரூபா 450 ரூபாய்க்கு பூண்டு விற்கிது. அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நம்ம தக்காளி தொக்குக்கு பூண்டு இவ்வளோ பூண்டு போடுறோம். பூண்டு கொஞ்சம் கம்மி தான் 2 கிலோவுக்கு. இருந்தாலும் இன்றைக்கி விற்கிற விலைக்கு நம்ம நிறைய போட முடியாது. 450 ரூபா பூண்டு. அதனால் கொஞ்சம் லைட்டாக லைட்டாக இப்படி இப்படி கொத்திக்கிட்டால் போதும். அதிகமாகலாம் அதை இது பண்ணக்கூடாது. லைட்டாக கொத்தினா போதும். இப்போ நம்ம வந்து தக்காளி தொக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். அதுக்குள்ளே நம்ம அதுக்கு வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் நிறையா ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய். நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது, ரொம்ப நாளைக்கு இருக்கும். நல்லா கடுகு பொடிஞ்சதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூண்டை அதில் போட்டுக்கலாம். பொடிக்குது.
இதை நல்லா வணக்கிக்கலாம் பூண்டு. அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் இல்லை. நம்ம இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா ட்ரை ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். அதுக்குள்ளே நம்ம இந்த பூண்டை வணக்கி நல்லா நல்லா நல்லெண்ணெயில் வணக்கி அதுலேயே வந்து எடுத்து விட போகிறோம். தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
போதும், போதும் விடுங்க.
சூப்பராக இருக்குது.